விளக்குக்குன்னு சொல்லுங்கள், நடந்துடும். பிறவிதோறும் கண்ணு கிடைக்கும். நீங்கள் கோயிலுக்கு நெய் எண்ணெய் வாங்கி கொடுத்து தீபத்துக்கு எரிய உதவினால் பிறவிதோறும் உங்களுக்கு கண் ஒளி கிடைக்கும். சரிங்களா? நல்லா ஆயிரும். தீபத்துக்கு எண்ணெய் வாங்கி நீங்கள் கொடுக்கணும். மாதந்தோறும் ஒரு ஒரு ஜான் உயர பாட்டில் வாங்கி கொடுத்தாலும் போதும். செய்யுங்க. மதிசீமா, நீங்கள் தேய்பிறை அஷ்டமி தோறும் போய் பைரவரை கும்பிடுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். மதிசீமா, நீங்கள் உங்களுக்கு விளக்கேற்ற முடியாட்டாலும் அம்மா யாரும் தானே போவாங்க, உங்களால் போக முடியாதுல்ல. உங்கள் அம்மாட்ட சொல்லுங்கள், தேய்பிறை அஷ்டமி தோறும் பைரவரை போய் கும்பிட சொல்லுங்கள். செவ்வரளி மாலை சாத்த சொல்லுங்கள். எட்டு நெய்விட எள் தீபம் போட சொல்லுங்கள். உங்கள் காரியம் சக்ஸஸ் ஆகும். நாராயணனா? அப்போ நாராயணருக்கே நீங்கள் என்ன செய்யுங்க, சந்தனாதி தைலம் வாங்கி கொடுங்க. சந்தனாதி தைலம், ஏலக்காய் பாக்கெட்டு, முந்திரி பருப்பு பாக்கெட்டு, துளசி, ஜாதிக்காய் எல்லாம் வாங்கி கொடுங்க, நடந்துடும், நல்லபடியாகும். செய்யுங்க. But no good profit. Revathi நல்ல ரேவதி, அவங்களுக்கு ப்ராஃபிட் வர்றதுக்கு கோயில் மடப்பள்ளிக்கு, மடப்பள்ளின்னா தெரியும்ல அவங்களுக்கு, சமையல் செய்கிற இடம், கோயில் மடப்பள்ளிக்கு மாதந்தோறும் ரெண்டு உப்பு பாக்கெட் வாங்கி கொடுக்க சொல்லுங்கள்.
மொத மொத செய்த உணவை பசுவுக்கு கொண்டு கொடுக்க சொல்லுங்கள். அவங்க கடையில் இட்லி சுடுதாங்கன்னு வைங்க, ஒரு ஒரு இட்லியை கொண்டு பசுவுக்கு கொடுக்க சொல்லுங்கள். தினமும் மொத ஆகாரத்தை பசுவுக்கு கொண்டு கொடுக்க சொல்லுங்கள். தொழில் நல்லா ஓடும். ஒரு கரண்டி சாதமோ இட்லியோ காக்கைக்கு வைக்க சொல்லுங்கள், நல்லா ஓடும். சா பாரிசாமி, நீங்கள் செய்ய வேண்டியது ஜா ஜாபுக்கு விநாயகரை போய் ஒரு இருபத்தி ஓரு நாளைக்கு இருபத்தி ஓரு சுற்றி சுற்றி கும்பிடுங்க. ஒரு கைப்பிடி அருகம்புல் கொண்டு போங்க, அவர் பாதத்தில் போட்டுருங்க. அவர் பாதத்தில் போட்டு இருபத்தி ஓரு நாள் இருபத்தி ஓரு சுற்று விநாயகரை சுற்றுங்க. அரு உங்களுக்கு காலத்துக்கும் நல்ல வேலையை கொடுப்பார். அவர்கிட்ட வேண்டணும் நீங்கள், எனக்கு நல்ல வேலையை பார்த்து கொடு, அந்த மொத சம்பளத்தில் நான் உனக்கு அருகம்புல் மாலை சாத்துறேன் அன்னு பாரிசாமி விநாயகரை வேண்டிக்கோங்க, கிடைச்சிரும். ரேவதி, உங்கள் ப ஃப்ரெண்டு கடை நல்லா ஓடுறதுக்கு தினமும் பசுவுக்கு ஆகாரம் கொடுக்க சொல்லுங்கள். பக்கத்தில் ஏதாவது பசுமாடு இருக்கான்னு பார்த்து வச்சுக்கிட்டு ஒரு தோசையோ ரெண்டு இட்லியோ ஒரு பொங்கலோ கொண்டு அது வாயில் கொடுத்துட்டு வர சொல்லுங்கள். தொழில் ஜம்முன்னு நடக்கும்.